Hello friends, welcome to Saturday Recipes. நம்மளோட Saturday Recipes சேனல்ல சப்ஸ்கிரைபர் டிசைனிங் சீரிஸ்னு சொல்லி ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பிடிச்ச ரெசிபிஸ் இல்லைன்னா இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நீங்க சேனல்ல போடுங்கன்றத கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அந்த ரெசிபிஸ்லாம் நம்மளோட சேனல்ல ஒரு குக்கிங் vlog எடுத்து எவ்ரி சண்டே நாங்க போடுவோம். அதுக்காக Saturday Recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கமெண்ட்ல என்ன ரெசிபி போடலான்றதோட உங்க நேமையும் சேர்த்து சொல்லுங்க. உங்க நேமோட நாங்க வந்து வீடியோ போடுறோம். இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா சண்டே ஸ்பெஷலா ஒரு டேஸ்டியான bagara chicken gravy with ghee rice recipe தான். சண்டேனா நான்வெஜ் இல்லாம இருக்கவே முடியாது. ஒரே மாதிரி மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பிரியாணின்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃபரெண்டா தெலுங்கானா ஸ்பெஷல்ல bagara chicken gravy with ghee rice செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதோட மசாலோட ஃபிளேவர்லாம் செம்ம டேஸ்டா இருக்கும். வாங்க bagara chicken gravy with ghee rice recipe எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாமா?
Telangana special bagara chicken gravy with ghee rice recipe செம்ம டேஸ்டி அண்ட் ஸ்பைசியான ஒரு ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், வீடியோலையும் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. கிரேவிக்கு தனியாக, கீ ரைஸ்க்கு தனியாக நான் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ bagara chicken gravy with ghee rice எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதாவது அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு கப்பில் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தண்ணி அளந்து ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அரிசியை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சிடலாம். அப்போ தான் கீ ரைஸ் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அரை கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். பிரியாணி பீஸுன்னு சொல்லி நல்லா பெரிய பீஸாக கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இதை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ chicken gravy செய்கிறதுக்கு மசால் ரெடி பண்ணிடலாம். மூணு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, அஞ்சு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசால் தான் சிக்கன் கிரேவியோட டேஸ்ட்டை வந்து ஹைலைட் பண்ணியே காட்டும். செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம bagara chicken gravy செஞ்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இந்த எண்ணெயில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சிக்கனோட கலர் மாதிரி இருக்குது, இதில் இருக்கிற தண்ணிலாம் பிரிஞ்சு வரணும். அதனால் ஒரு நல்ல சுருள ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சிக்கனோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா சுருளை நம்ம வதக்கியாச்சு. இப்போ இது கூட நீட்ட நீட்டமாக கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெசிபிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் சிக்கனோட சேர்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சிக்கன்லேருந்து தண்ணி இறங்கும், அதனால் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க. ஏற்கனவே நம்ம பத்து நிமிஷம் சிக்கனை நல்லா வதக்கிட்டு தான் வேக விடுறோம், அதனால் ஃபைவ் மினிட்ஸில் நல்லா குக் ஆயிரும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. தண்ணி ஒரு கப் தான் ஊற்றுனா எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த சிக்கனில் இருக்கிற எலும்புலேருந்து கறி வந்து இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வந்துச்சுன்னா சிக்கன் வந்து நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட மசாலா ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மசாலெல்லாம் சிக்கனோட சேரணும். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் சிக்கனோட சேர்ந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மசாலா இந்த மாதிரி பரட்டிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ இந்த மசாலோட ஃப்ளேவர்லாம் சிக்கனில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கட்டும். அதுக்காக தான் அடுப்பை சிம்மில் வைக்க சொன்னேன். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அப்போ இதில் இருக்க மசாலாலாம் நல்லா சிக்கனில் இறங்கி சிக்கன் வந்து ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். டென் மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மசாலாலாம் சிக்கனோட சேர்ந்துருச்சு. இது மேலே ஒரு கை மல்லித்தழை தூவி விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்ட்டான ஈஸியாக செய்யக்கூடிய bagara chicken gravy ரெடி. இது வந்து நீங்கள் கீ ரைஸோடு தான் இந்த கிரேவி சாப்பிடணும்னு தேவையில்லை. ரொட்டி, நான், சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கீ ரைஸோடு வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இப்போ அடுத்து நம்ம கீ ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். குக்கரில் நூறு எம்எல் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நெய்யை வந்து உருக்கி ஆட் பண்ணியிருக்கேன். நெய் சூடானது இது கூட ரெண்டு பட்டை இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த முந்திரியோட கலர் மாறுற அளவுக்கு வறுத்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நீட்டமாக கட் பண்ண மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் புதினா, ஒரு கப் மல்லி எல்லாத்தையும் இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப போட்டு புதினாவோட கலர் மாறுற அளவுக்கு வதக்க வேணாம். லைட்டாக ஓரளவுக்கு வதக்கிட்டு நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் தண்ணி, ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கொதி வந்தனையும் நம்ம ஊற வச்சுருக்க ரைஸை வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட அரை லெமனை விதையை எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு விசில் வச்சு வேக விட்டால் போதும். ஏன்னா நம்ம அரை மணி நேரம் வந்து ரைஸை ஊற வச்சுருக்கோம். அதனால குக்கரில் ஒரு விசில் வந்தாலே ரைஸ் வந்து நமக்கு நல்லா குக் ஆயிரும்.
ஒரு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் இறங்குனதுக்கப்புறம் நான் குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா குக் ஆகிருக்கு. ஒரு விசில் தான் வைக்கணும். அப்போ தான் பாஸ்மதி ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்கும், இல்லைன்னா குழஞ்சிரும். பாருங்கள், ரைஸ் வந்து நம்மளுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அப்படியே இது கூட கொஞ்சமாக நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. டேஸ்டியான கீ ரைஸ் ரெடி. இப்போ bagara chicken gravy with ghee rice எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் பாதி அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுருந்த சிக்கன் எடுத்துக்கோங்க. கிரேவியோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கிற போர்ஷனுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ரைஸை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ரைஸ் வந்து கிரேவியோடு வந்து செட் ஆகும். அதனால் நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் இந்த பவுலை அப்படியே கவுத்தி எடுத்துருங்க. பொறுமையாக கவுத்திக்கோங்க. இந்த மாதிரி கவுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுலை அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா டேஸ்டியான bagara chicken gravy with ghee rice ready. Serve பண்ணியாச்சு. அடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். கீ ரைஸோட இந்த bagara chicken gravy அப்படியே பிச்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் இந்த bagara chicken gravy with ghee rice recipe try பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Bagara chicken gravy with ghee rice எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்தீங்களா? டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நீங்களும் சண்டே ஸ்பெஷலா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்மளோட சப்ஸ்கிரைபர் டிசைனிங் சீரீஸ்க்கும் என்ன ரெசிபி செய்யலான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சாட்டர்டே ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.